என் தங்கப்பிள்ளையே, இன்று திருவோண நட்சத்திரம் கூடி வந்திருக்கின்ற இந்த வியாழக்கிழமையில் இந்த வராகியானவள் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வருவதில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியுமே மனதிற்குள் சந்தோஷத்தோடு தான் வருகின்றேன். ஏனென்றால் எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் அடுத்த நொடியே அதை என்னால் மாற்றி காட்டிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையில்தான். என் குழந்தைக்கு இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீக்கி, என் தங்கமே, இன்னும் சற்று நேரத்தில் நீ விரும்பிய ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்ற நல்ல செய்தியினைத்தான் அம்மா இன்று கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ பொறுமையாக இருந்ததற்கு பலன்தான் இவையெல்லாம். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியங்களும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னிடத்தில் அழைத்து கொண்டு வரும் என்று அம்மா ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அந்த பொறுமைக்கு பலனாகத்தான் உனக்கானது உன்னை வந்து சேரத் தொடங்கி இருக்கின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உன்னை நீயே பார்த்து கொள்ள வேண்டும். யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது, யாரையும் நம்பவும் கூடாது. நம்பிய பிறகு நான் நம்பினேன், ஐயோ ஏமாந்து விட்டேன் என்று சொல்வதை விட நான் யாரையும் நம்ப மாட்டேன் என்ற கர்வத்தோடு நீ சொல்லிவிட்டு செல்லலாம். என் குழந்தையே, ஒரு சிலருக்கு இந்த விஷயம் எப்பொழுதும் தெரிந்திருக்க வேண்டும். பணம் சேர்ப்பதற்காக மட்டும் வாழக்கூடாது. ஏனென்றால் உன்னை கூட்டிச் செல்கின்ற யமன் உன்னை தேடி வரும் பொழுது ஒரு நாளும் உன்னிடத்தில் லஞ்சம் கேட்பது கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த திருவோண விரத நாளில் உனக்கு பெருமாளினுடைய ஆசி நிச்சயமாக கிடைக்கும் என்று இந்த வராகி நல்லதொரு வாக்கினை தருகின்றேன். என் தங்கமே, அழகாய் இந்த விடியல் விடிந்திருக்கின்றது. இந்த காலை பொழுதானது எல்லோருடைய முயற்சி பயணங்களும் நிச்சயமாக நல்லபடியாக தொடங்கி நல்லதொரு வெற்றியினை கொடுக்கின்ற விடியலாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தைக்கு மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வரும் பொழுதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யார் நம்மை கைவிட்டாலும் நாம் வணங்குகின்ற நம் வராகியானவள் நம்மை கைவிட மாட்டாள் என்று. என் பிள்ளையே, கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கின்ற இடத்தில் நின்று பதில் சொல்லிக் கொண்டிருக்காமல் அங்கிருந்து விலகிச் செல்வதுதான் நல்ல விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, உன்னுடைய உருவம் எப்படி இருந்தாலும் சரி, உன்னுடைய நிலைமை எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் மட்டும் எப்பொழுதும் பெரிதாக இருக்க வேண்டும். என் தங்கமே, அடுத்தவர்களை பார்த்து எடை போடுகின்றவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி பேசிக் கொண்டிருப்பவர்கள், தன் வாழ்க்கையில் என்னாலும் சோகத்தை தாங்கியவர்கள், அதை மறப்பதற்காக மற்றவர்களை விமர்சனங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ யார் என்று இவர்களுக்கெல்லாம் உன்னுடைய சொல்லில் நீ நிரூபித்து காட்டக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய செயலில் அதனை நீ நிரூபிக்க வேண்டும். மனநோய் என்பது என்ன தெரியுமா? அது மனதால் வருவது கிடையாது. உன்னை சுற்றி வருகின்ற சில மனிதர்களால் தான் இந்த மனநோய் உனக்கு வருகின்றது. எல்லோருடைய வார்த்தைகளும் இங்கு இனிமையாக இருப்பதில்லை. சிலர் பேசுகின்ற வார்த்தைகள் நம்மை இந்த வாழ்க்கையை விட்டே ஒதுங்க வைக்கும். அந்த அளவிற்கு மோசமானதான சிலரின் செயல்பாடுகள் வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுத்து விடுகின்றது. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இன்று இந்த வியாழக்கிழமை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தை அடையக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. இன்று குபேர பகவானுக்கு உரிய நாள். என் தங்கமே, எந்த ஒரு நாளாக இருந்தாலுமே அந்த நாளில் நீ நினைக்கின்ற செயலில் நீ எப்பொழுதுமே பின்வாங்கத் தொடங்காதே. ஒரு முறை நீ பின் வாங்க தொடங்கி விட்டாய் என்றால் அதன் பிறகு வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொள்கின்ற துணிச்சல் உனக்குள் இருக்காது. எப்பொழுதுமே பின்வாங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, அடுத்தவர்களினுடைய வார்த்தைகளோ அடுத்தவர்களினுடைய செயல்களோ ஒரு நாளும் உன்னுடைய வார்த்தையில் எந்த ஒரு பாதிப்பினையும் ஏற்படுத்தக்கூடாது. என் தங்கமே, அடுத்தவர்களின் பேச்சுக்குத்தான் நான் செவிசாய்ப்பேன், அவர்கள் சொல்கின்ற விஷயங்களைத்தான் நான் கேட்டுக்கொண்டிருப்பேன் என்று சொல்வாயானால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீயே கஷ்டத்தை தேடிச் செல்கிறாய் என்று ஒரு நாள் உணர்கின்ற தருணம் வரும். அந்த தருணம் வருகின்ற நேரத்தில் நீ திரும்பி பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்கள் மட்டும்தான் நிறைந்து நிற்பார்கள் என்பதை மறந்து விடாதே.
என் தங்கமே, ஒரு முறை ஓரிடத்தில் அவமானப்பட்டு அங்கே மனமுடைந்து வெளியில் வருகின்ற சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால், என் தங்கமே, நீ மீண்டும் அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது நல்ல நிலைமையோடு செல்ல வேண்டும். இந்த நிலை உனக்கு வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்க கூடாது. வெற்றியினை அடைந்துவிட்ட பிறகுதான் நீ அவர்களை சந்திக்க வேண்டும். என் தங்கமே, இதுவெல்லாம் நான் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்னை மீண்டும் அவர்களோடு பேச வைத்து விடுகிறது என்று என் குழந்தை நீ சொல்கின்றாயல்லவா? அதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன். மேலும் மேலும் வாழ்க்கையில் அவமானப்படுவது என்பது நிச்சயமாக நீயாகவே அதை தேடிக்கொள்கிறாய் என்று அர்த்தம். ஒரு முறை ஒரு விஷயத்தை உரக்க பேசும் பொழுது மீண்டும் உன் அருகில் வந்து நிற்க பயப்படுவார்கள். மீண்டும் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு தயக்கம் ஏற்படும். என் குழந்தையே, இந்த தயக்கத்தை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர அந்த தயக்கம் உனக்குள் வந்துவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ திறம்பட செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, நல்லவனாக இருந்து நீ மற்றவர்களிடம் முட்டாள் என்று பட்டம் எடுக்கிறாய் என்றால் நீ வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முன்னேற்றத்தை அவர்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். நல்ல விஷயம் செய்கிறோம் என்று உனக்கு தெரிந்த பிறகு அதை இன்னொருவர் தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறார்கள் என்றால் என் தங்கமே, அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது நீ சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நீ அடைந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னுடைய வளர்ச்சியில் பொறாமை கொண்ட இந்த மனிதர்கள் உன்னை ஒடுக்க நினைக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீயே தட்டி விடாதே. போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்த உலகம் அல்லவா? அடுத்தவர்களுக்கு நல்லது செய்தால் எங்கே அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ என்று அவர்கள் செய்கின்ற நல்ல விஷயத்தை கூட கெட்டது போல சித்தரிக்க தெரிந்த திறமை வாய்ந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதனை ஒரு பொழுதும் மறந்து விடாதே.
எதுவாக இருந்தாலும் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு, இதுவும் கடந்து போகும் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டினால் போதும். என்றுமே உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று நிலை பெற்று இருக்க வேண்டும். அது ஒன்றுதான் இந்த வராகியினுடைய விருப்பமும் கூட. நீ விரும்பியது இன்னும் சற்று நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரும் பொழுது இந்த வராகியினுடைய அன்பு என்னவென்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் என்றென்றைக்குமே உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக நிலைத்து நிற்பேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். யார் உன்னை விட்டு சென்றாலும் நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.